சென்னை சேத்துப்பட்டு கிறிஸ்துவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளியும் விங்ஸ் ஆஃப் சயின்ஸ் அகாடமியும் இணைந்து பள்ளி மாணவர்கள் சுமார் நூற்றி ஐம்பது பேருக்கு ராக்கெட் மற்றும் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தும் வகையில் செயல்முறை செயற்கைக்கோள் பயிற்சி வகுப்பானது பள்ளியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெபதாஸ் தினகரன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் இவர்களுடன் சேலம் விங்ஸ் ஆஃப் சயின்ஸ் அகாடமியின் நிறுவனர்கள் அரவிந்த் மற்றும் சண்முகராஜா ஆகியோர் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை தரமணியைச் சேர்ந்த Doctor G S Ayyappan, Senior Principal Scientist, C S I R சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். இன்று நடைபெற்ற செயற்கைக்கோள் பயிற்சி வகுப்பில் காலையில் ராக்கெட் மற்றும் செயற்கைக்கோள் பயிற்சி பற்றின செயல்முறை வகுப்பும், மாலையில் செயற்கைக்கோளின் ஒவ்வொரு பாகங்களையும் அப்பள்ளி மாணவ மாணவிகள் மூலமாக தயாரிக்கப்பட்டு அந்த நாளின் இறுதியில் விண்ணில் சிறப்பு விருந்தினர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் முன்னிலையில் மொத்தம் பத்து செயற்கைக்கோள்கள் விண்ணில் வெதர் பலூன் மூலம் ஏவப்பட்டது. இவ்வாறாக விண்ணில் செலுத்தப்பட்ட செயற்கைக்கோள்கள் சுமார் முன்னூறு அடி உயரம் வரை சென்று பள்ளியின் வளிமண்டலத்தில் உள்ள வெப்பம், ஈரப்பதம், காற்றின் தன்மை, புற ஊதா கதிர்கள் தாக்கம் என பல தகவல்களை சேகரித்து தரையில் உள்ள தகவல் மையத்திற்கு அனுப்பியது. இதன் மூலம் குறைந்த செலவில் சுயமாக செயல்படும் செயற்கைக்கோள்களை மாணவ மாணவிகளால் உருவாக்க முடியும் என பயிற்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த நிகழ்வின் முடிவில் பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு ஒரு நாள் ஒர்க் ஷாப் ஒன்று நடந்துபட்டது. இது வந்து எதுன்னா எப்படி நம்ம சேட்டலைட்டை உருவாக்குவது என்பதை குறித்து. லாஸ்ட் இயர் வந்து நம்ம ராக்கெட் லான்ச் பண்ணியிருந்தோம். எப்படி ராக்கெட் செஞ்சு அதை நம்ம ஏவுனோம். அதே போல இந்த ஆண்டு வந்து ஒரு புதுமை விதமாக சேட்டலைட் மாணவர்களே எப்படி தன்னால சேட்டலைட் உருவாக்க முடியும், அதில் உள்ள டிரான்ஸ்பா டிரான்ஸ்மிட்டர், ரிசீவர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி மேலே ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு மேலே அதோட ஹியூமிடிட்டி எவ்வளவு, அதில் டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, அதில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு அளவு எவ்வளோ இருக்குது, இது எல்லாம் மெஷர் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய மாணவர்களே இன்றைக்கு மா காலையில இருந்து மாலை வரைக்கும் அவங்களுடைய சொந்த கையால அவங்களே தயார் பண்ண சேட்டலைட் இது. ஆறு சேட்டலைட் தயார் பண்ணியிருக்கிறோம். நம்மளுக்கு வந்து இதற்கு உதவியாக இருந்தவர்கள் வந்து விங்ஸ் அகாடமிக் ஆஃப் சயின்ஸ் சேலத்தை சார்ந்த மிஸ்டர் அரவிந்த் அண்ட் டீம் அவர்களுடைய சார்பாக உதவியோடு இந்த வருஷம் ஒரு நாள் ஒர்க் ஷாப்பை நாங்கள் வந்து வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறோம். இதன் முடிவில் வந்து ஆறு சேட்டலைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதுல இருந்து கொஞ்சம் பேராமீட்டர்ஸ் மெஷர் பண்ணியிருக்கோம். எவ்வளோ டெம்பரேச்சர் இருந்துச்சு, எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு லெவல் இருந்துச்சு, இதே மாதிரி நிறைய பேராமீட்டர்ஸ் மெஷர் பண்ணியிருக்கோம். அதை குறித்து விங்ஸ் அகாடமியோட கோஆர்டினேட்டர் மிஸ்டர் அரவிந்த் சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த சேட்டலைட் லான்ச்சிங், இந்த ராக்கெட் லான்ச்சிங்லாம் பொதுவாக நம்ம டிவியில பார்த்துட்டு இருந்திருப்போம். ஸோ நிறைய வந்து மக்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா டிவியில தான் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் டிவியில தான் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்ம டிவிக்கு அப்பாற்பட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ நமக்கு ஒரு யோசனை வந்துச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சேட்டலைட்டை நம்மளே மேக் பண்ணி நம்ம பள்ளியில இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல அதை லான்ச் பண்ணி அதுல இருந்து டேட்டாவை மானிட்டர் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வெயில் காலத்துல நிறைய வெளியே போறோம், எவ்வளவு வெயில் அடிக்குன்னு தெரியாது, அந்த வெயில்ல எவ்வளவு அல்ட்ரா வயலட் ரேஸ் இருக்குன்னு தெரியாது, எந்த அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடு இருக்குன்னு தெரியாது, கார்பன் மோனாக்சைடு இருக்குன்னு தெரியாது.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற விதமா ஒரு சிறிய சேட்டலைட்டை, அதுவே ஸ்டூடெண்ட்ஸ் கையால ரெடி பண்ண சேட்டலைட்டை நம்ம எம்சிசி ஸ்கூல்ல லான்ச் பண்ணி நம்ம அட்மாஸ்பியர்ல ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் எபோ லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இருந்து ஒரு ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் மூலியமா அங்க கலெக்ட் பண்ற அந்த temperature, humidity, U V rays, அது மட்டும் இல்லாம அந்த carbon dioxide level, O two level, so இது எல்லாத்தையுமே ஒயர்லெஸ்ஸா நம்ம ஒரு ஸ்க்ரீன்ல மானிட்டர் பண்ணி நம்ம டேட்டாவை ரெக்கவர் பண்ணி எடுக்க முடியும். ஸோ அதோட ஒர்க் ஷாப் கடந்த ஒன்- ஒரு நாளா நாங்கள் போயிட்டு இருந்துச்சு. இது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு செயற்கைக்கோள் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்து அதை அவங்க கையாலே மேக் பண்ணி இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம்.
MCC பள்ளியில் இன்று நடைபெற்ற ஒரு சேட்டலைட் லான்ச்சிங் மாணவர்களின் கனவுகளை நனவாக்கும் ஒரு அற்புதமான திட்டம். மாணவர்கள் வெறும் புத்தக புழுவாக இருந்து புத்தகத்தில் மட்டும் இருந்து படிப்பது அறிவல்ல, அதை செயற்கை முறையில் செய்து பார்த்து பிராக்டிக்கல் மூலமாக கற்றுக்கிற நாலேஜ் இருப்பாருங்க, அது என்றைக்குமே அழியாத ஒரு செல்வமாக இருக்கும். அதை மாணவர்களுக்கு வந்து மிக அற்புதமாக இங்கு உள்ள அறிவியல் கூடம் சயின்ஸ் கிளப் வந்து ரொம்ப அற்புதமாக MCC பள்ளியில் செய்திருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டது எனக்கு மிகவும் பெருமை. இது ஒரு விஞ்ஞானியாக மட்டுமல்லாது ஒரு பெற்றோராக என் குழந்தைக்கும் இது போன்ற ஒரு வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். எல்லா பள்ளியிலும் இது மாதிரி ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும். வெறும் புத்தகங்கள் ஏட்டுச்சுரக்காயாக இருந்துவிடக்கூடாது என்பது என் கருத்து. அதற்கு மாற்று கருத்தாக இது அந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது. சேட்டலைட் லான்ச்சிங், ராக்கெட் லான்ச்சிங் மட்டுமே பத்தாதுங்க. நம்ம உலகத்துக்கு வந்து நம்ம மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது நிறையா இருக்குது. விவசாயத்தை பற்றி கற்றுக் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து ஏழ்மை நிலையில கஷ்டப்படுற எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு என்ன உதவி பண்ணலாம். ஆழ்குழாய் கிணறுல உளுந்த குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய ஒவ்வொரு வடிவங்கள், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து தீர்வானும் வகையில் வந்து இது போன்ற நிறைய ஒர்க் ஷாப்புகளை நடத்தி மாணவர்களிடையே வந்து ஒரு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும், அவருடைய அறிவுத்திறனை வளர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நான் Aaron of class twelve S one படிக்கிறேன். Thank you for head master for this great opportunity. And இன்னைக்கு நாங்கள் விங்ஸ் ஆஃப் சயின்ஸ் அகாடமி வந்து எங்களுக்கு இன்னைக்கு ஒரு லாஸ்ட் இயர் வந்து அவங்க எங்களுக்கு ராக்கெட் எப்படி uh, பண்ணணுன்றது சொல்லி கொடுத்தாங்க. இந்த இந்த வருஷத்துக்கு வந்து சேட்டலைட் எப்படி வந்து மேக் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. It was it was really mind blowing idea. இது எங்களுக்கு வந்து ஒரு புதுசாக இருந்துச்சு. எங்கள் லாஸ்ட் டைமும் நான் டுவெல்த் போன வருஷம் பேட்ச் போயிட்டாங்க. இந்த வருஷம் இந்த லெவன்த்துக்கு வந்து சேட்டலைட்டை வந்து எப்படி ஒரு கொண்டு போகணும், எப்படி ஒரு அங்கே போய் எப்படி ஆர்பிட்ல வந்து எவால்வ் ஆகுன்றது நல்ல ஒரு எங்களோட மைண்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ஈஸியாக சொல்லி தர முடியுமோ அவ்வளோ நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் அரௌண்ட் சிக்ஸ் சேட்டலைட்ஸ் வந்து நாங்கள் லான்ச் பண்ணோம். அது எங்களால் வந்து என்னென்ன டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ண முடிஞ்சதுன்னா, இங்கே எங்களோட கேம்பஸ்ல வந்து என்ன மாய்ஸ்சர் இருக்கு, ஹியூமிடிட்டி லெவல் எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்க முடிஞ்சது. அப்புறம் எவ்வளோ நாய்ஸ் சாரி பொல்யூஷன் எவ்வளோ மேலே அட்மாஸ்பியர்ல இருக்குன்றதெல்லாம் கற்றுக்க முடிஞ்சது. So thank you for our science department for this great initiative for us. Thank you.
இதான் இந்த வந்து இந்த ஒர்க் ஒர்க் ஷாப் வந்து எங்கள் ஸ்கூல் இன்னைக்கு தான் கண்டக்ட் பண்ணாங்க. மார்னிங் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு செஷனாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து டீச் பண்ணாங்க, எப்படி பண்ணணும், அஹ் எந்த மாதிரி பண்ணணும், எதுக்கு எதுக்கு எந்தெந்த சென்சார் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ஃபுல்லாக எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது ஃபுல்லாக நாங்கள் நோட்ஸ் எடுத்துட்டு ஆஃப்டர்நூனில் வந்துட்டு நாங்கள் எல்லாமே நாங்களே தான் ஆர்கனைஸ் பண்ணோம். அஹ் நாங்கள் நாலு சென்சார் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த நாலு சென்சார் வச்சுட்டு மேலே கார்பன் டை ஆக்சைடோட அமௌண்ட் வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு எவ்வளோ ஹியூமிடிட்டி இருக்கு, எவ்வளோ டெம்பரேச்சர் இங்கேருந்து போக போக எவ்வளோ குறையுது, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேட்டலைட்ல வந்து பார்க்கலாம்.
அமௌண்ட்டை கால்குலேட்
அதுதான் எனக்கு வந்துட்டு நாங்கள் பண்ணோம்.
மொபைலில் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி
அப்புறம் மொபைலில் கண்டக்ட் பண்ணும்போது டூ செகண்ட்ஸுக்கு ஒரு வாட்டி வந்துட்டு இது வந்துட்டு காட்டும், என்னென்ன வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு மாறுது, எவ்வளோ டெம்பரேச்சர் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே காட்டும். நாங்கள் பண்ண சேட்டலைட் வந்துட்டு வெதர் சேட்டலைட். இது வந்துட்டு வெதரை வந்துட்டு எந்தெந்த டைம்ல எப்படி இருக்கு, இப்போ இங்க போகும்போது இவ்வளோ தூரத்துல இங்க எவ்வளோ வந்துட்டு வெதர் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லும். அதுதான் இன்னைக்கு நாங்க பண்ணோம்.
ஹண்ட்ரட் மீட்டர்ஸில்
ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்கும் தான் இப்போ நாங்கள் அலௌடு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ன்றதுனால எங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் மீட்டர் தான் அலௌடு, அதுக்கு மேல போகாது. ஆனா வந்துட்டு அதுக்கு மேல அனுப்புனாலும் இது வந்துட்டு சொல்லும் எவ்வளோ வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும். இதுதான் வந்து.
Thanks to sir. Thanks.
அப்புறம் இந்த இதை தான் ஆர்கனைஸ் பண்ண எங்க ஸ்கூலுக்கு, அப்புறம் ஹெட் மாஸ்டருக்கு, அப்புறம் விங்ஸ் ஆஃப் சயின்ஸ், எங்க பிசிக்ஸ் டீச்சர் எல்லாருக்கும் வந்துட்டு thanks.